என் கையில் இருக்கிறது ஒரு மினி மாப் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இது வந்து குட்டியாக இருக்கிற ஒரு மாப்பு தான். ஆனால் அது செய்கிற வேலைலாம் நல்லா பெரிய வேலை தான். இது வந்து அடிஷ்னலாக ஒரு ஸ்பாஞ்சும் அதுக்கு கொடுக்குறாங்க. இது மாப்புன்றீங்களே, இதை வச்சு வீடெல்லாம் துடைக்க முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க, அதெல்லாம் முடியாது. இது வந்து கொஞ்சமாக ஊற்றி இருக்கிற இடம், அதாவது டீ காஃபி இல்லைனா ஏதாவது கலர் ஏதாவது ஊற்றி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், துணி வச்சு தொடச்சிட்டு அப்புறம் அந்த துணியை கொண்டு போய் வாஷ் பேஷனில் வாஷ் பண்ணிவிட்டு அதை காய வச்சு நம்ம கை ஈரமாயி இந்த வேலைலாம் இருக்கும்ல, அப்படிலாம் இல்லாமல் இதை வச்சு க்ளீன் பண்ணலாம். இது வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கிற இதுவை வந்து அப்படியே ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும், கீழே எதுவுமே சொட்டவே சொட்டாது. நம்ம அப்படியே கொண்டு போயிட்டு வாஷ் பேஷனில் வச்சு நம்ம இதையும் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு அடியில் ஒரு புல் இருக்கும், அதை பிடிச்சி இப்படி இழுத்தோம்னா நமக்கு இது வந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றிடும். திரும்பி இதை நம்ம நார்மலாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து இது பால் கொட்டுறது இதெல்லாம் மட்டும் இல்லைங்க, நம்ம கிச்சன் மேடையை கூட அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துருது. ஈரெல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி கொடுக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா எனக்கு ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து 302 ரூபா வந்தது. இதுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா நல்லாவே ஒர்த்துங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, தாராளமாக வாங்கலாம்.